முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று வந்து காட்சி அளித்துட்டு இங்கே பாருங்க, பறந்து இங்கே போயிடுச்சு பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. அங்கே பாருங்க, அந்த சந்தில் தெரியுது பாருங்களா, பெண் மயில். இதுதான் அந்த மரத்தில் வந்துட்டு பறந்து போயிடுச்சு. இன்று சஷ்டி என்று வந்து வந்த காட்சி கொடுத்துட்டு பறந்து போயிடுச்சு. பாருங்கள் மயில் பாருங்கள், இப்போ நல்லா தெரியுதா? எங்கள் வீட்டு தென்னை மரத்தில் வந்து தங்கிட்டு பறந்து போச்சு. பச்சை மயில் வாகனனே. பார்த்தீங்களா? சேவல், வேலும் மயிலும் சேவலும் துணை. இப்போ வந்து இங்கே வந்து தங்கிட்டு பறந்து போயிடுச்சு.